உண்மை என்பது யஹ்தி இலல் பிர், உண்மை சொல்லுகின்ற பழக்கம் நன்மையின் பக்கம் ஒரு மனிதனை வழி நடத்தும். உண்மை சொல்லுதல் ஒரு மனிதனை எங்க கொண்டு போய் சேர்க்குமா? நன்மையின் பக்கம் வழி நடத்துமா. இப்ப உண்மை சொல்ல சொன்னீங்க, பாதிப்புகளை மட்டும்தானே பாக்குறீங்க. பிரச்சனை வரும், சிக்கல் வரும், மானம், மரியாதை, அவமானம், கௌரவம், இப்படி பாக்குறீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இது உங்களுக்கு எதன் பக்கம் வழி நடத்தும் என்று சொன்னால் நன்மையின் பக்கம் வழி நடத்தும். இப்படி ஒரு மனிதன் உண்மை சொல்லிக் கொண்டே இருப்பான். ஹத்தா ஹத்தா யுக்தப இந்தல்லாஹி, அதான் அல்லாஹ்விடத்திலே சித்தீகன், உண்மையாளர். சித்தீக்குக்கு நான் ஒரு விளக்கம் பின்னால சொல்லுவேன். சித்தீக் உண்மையாளன் என்று சொல்லப்படுகின்ற வரைக்கும், உண்மையாளன் என்று இறைவனிடத்தில் எழுதப்படுகின்ற வரைக்கும் அவன் உண்மை உரைத்துக் கொண்டே இருப்பான். அதுக்கு பின்னால் அவன் நாக்குல என்ன வராது? பொய் வராது. அவனுக்கு பேசினாலே உண்மைதான் வரும், பேசினாலேயே உண்மைதான் வரும். பேசினாலே உண்மைதான் வரும்டா நண்பர்கள் குறைஞ்சிருவாங்க. என்ன செஞ்சிருவாங்க? நண்பர்கள் ரெண்டு காரணமாக. ஒன்று, நீங்க நேர்மையா இருக்க.